தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு வசனம் பத்தொன்பது. உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி இன்றைய தினம் அவைகளை உனக்கு தெரியப்படுத்துகிறேன். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தையின்படி ஆண்டவரே, இன்றைக்கு ஆண்டவரே எங்களுடைய நம்பிக்கையை கர்த்தர் மேல வைக்கிற கிருபையை கர்த்தர் இந்த நாளில் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் வைக்கிற நம்பிக்கையானது மனிதர்கள் மீது ஆண்டவரே நாங்கள் வைத்தோமானால் நாங்கள் ஏமாற்றப்படுவோம் ஆண்டவரே. இன்றைக்கு ஒருவேளை ஆண்டவரே மனிதர்கள் மேல வைத்து ஆண்டவரே ஆண்டவரே நம்பிக்கை மே நம்பிக்கையை இழந்து இருப்பார்கள். ஆனால் கர்த்தர் இந்த ஜெப வேளையிலே கர்த்தர் மேல வைக்கிற ஒரு இருதயத்தை கர்த்தர் தரும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆமாண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். தங்களுடைய பலத்தின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டாம் ஆண்டவரே. தங்களுடைய பணத்தின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டாம் சுவாமி. தங்களுடைய சூழ்நிலையை பார்த்து நம்பிக்கை வைக்க வேண்டாம் சுவாமி. எந்த ஒரு காரியமானாலும் ஆண்டவரே கர்த்தர் மேல நாங்கள் நம்பிக்கை வைக்கும் பொழுது ஆண்டவரே கர்த்தர் எங்களுக்கு அதை ஜெயமாய் நீங்க நடத்தி கொடுப்பீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வேதாகமத்துல எத்தனையோ பேர் சுவாமி, தாவீது ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, யோபு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எத்தனையோ பேர் சுவாமி தங்களுடைய கஷ்ட நேரங்களிலே கர்த்தர் மேலே நம்பிக்கை வைத்தார்கள் ஆண்டவரே. நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர் ஆண்டவரே. அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் உம்மீது நம்பிக்கை வைத்து ஆண்டவரே திருமண காரியமானாலும் ஆண்டவரே பிள்ளைகளுடைய படிப்பானாலும் வியாபாரமானாலும் வேலையானாலும் ஊழியமானாலும் ஆண்டவரே கற்பத்தின் கனியா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் ஆண்டவரே அப்பா டாக்டரை நம்புவதை காட்டிலும் ஆண்டவரே கர்த்தரை நம்பி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் இருப்பார்கள் ஆனால் ஆண்டவரே இன்றைக்கு தேவன் மேல நம்பிக்கை வைத்து ஆண்டவரே பிள்ளைகளுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டு ஆண்டவரே பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ளே ரட்சிப்பை கொடுக்குறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.